மரியாதைராமன் கதைகள்பாகம் 3. பஞ்சு வர்த்தகருக்கு ஒரு பூனையால் வழக்கு நேரிட்டது. 4 பேர் பங்காக பஞ்சு வர்த்தகம் பண்ணினார்கள். பஞ்சு மூட்டைகளை எலி கடிக்காமலிருக்கும் பொருட்டுக்காக ஒரு பூனையை வளர்த்தார்கள். வளர்க்கும்போது அதனுடைய 4 கால்களையும் ஆளுக்கு ஒரு காலாகப் பங்குழைத்துக் கொண்டு அவனவன் தன் தன் பங்காகிய காலுக்கு தண்டை கொலுசு சலங்கை முதலானதுகளால் அலங்கரித்து சிறப்பாக வைத்திருந்தார்கள். அப்படி இருக்கையில் அந்த பூனைக்கு ஒரு காலிலே காயம்பட்டது. அந்தக் காலுக்கு சுபத்திரகாரன் எண்ணெய் சீலை சுற்றி வைத்தான். அது அடுப்பண்டையிலே போனபோது அடுப்புத்தீ எண்ணெய் சீலையிலே பற்றிக் கொண்டது. அது உடனே அந்த பூனையானது பஞ்சு மூட்டைகளின் மேலே விழுந்து ஓடிப்போகையால் அம்மூட்டைகள் பற்றிக் கொண்டு வெந்து போய்விட்டவைகள். அதைக் கண்டு எண்ணெய் சீலை சுற்றின கூட்டாளி கையில் மற்ற 3 பேரும் தங்களுக்கு வந்த நஷ்டத்தை வாங்கிக் கொடுக்கும்படியாக மரியாதைராமனிடத்தில் பிராது அருளிக் கொடுத்தார்கள். அந்த நியாயாதிபதி பிரதிவாதியை அழைப்பித்து விசாரணை செய்து அவன் மனமறிந்து செய்ததல்லாமையினாலே வாதிகளே செய்த பிராது அநியாயமென்றிருந்து அந்த வாதிகளை பார்த்து, பிரதிவாதி பூனைக்கு எண்ணெய் சீலை சுற்றி வைத்த கால் காயமுள்ள தாயிருக்கிறபடி யால் நடக்கிறதற்கு உதவாதே. காயமில்லாத உங்கள் 3 பேர்களுடைய கால்களினாலே நடந்து போகையில் இப்படிப்பட்ட சேதம் வந்தது. ஆகையால் நீங்கள் 3 பேரும் பிரதிவாதியினுடைய நஷ்டத்தைக் கொடுக்க வேணும் என்று தீர்ப்புச் செய்தான். வாதிகள் 3 பேரும் யானை தன் தலையிலே தானே மண் போட்டுக் கொள்கிறது போல் தங்களுக்குத் தாங்களே முன்வந்ததோடு பின்னும் நஷ்டம் தேடிக்கொண்டார்கள். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்கிற பழமொழிப்படி அதிக விசனத்தை அடைந்த பிரதிவாதி தெய்வ சகாயத்தினாலே தன் பட்சம் தீர்ப்பானதைக் கண்டு அதிக சந்தோஷத்தை அடைந்தான்.